துலா ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு இடம். ஒன்பதில் குரு இருந்தால் ஓடி போய் பிழைப்பவருக்கே ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க. ஆனா அதனுடைய அர்த்தம் என்னன்னா ஓடி ஓடி உழைப்பவருக்கே ஒன்பதில் குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒன்பதுல குரு இருந்தார்னா உங்களுடைய ராசியை பார்ப்பார், அடுத்தது மூன்றாம் வீட்டையும் பார்ப்பார், அதே போல அஞ்சாம் வீட்டையும் பார்ப்பார். அப்ப ஒண்ணு மூணு அஞ்சு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார். அப்ப குரு ராசியை பார்க்கும் பொழுது பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, ஒரு இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போறக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கோவில் கட்டுமான பணிகளுக்கு உதவி செய்வது, கோவில் கட்டக்கூடியது, கோவில் கும்பாபிஷேகத்தை கலந்து கொள்ளக்கூடியது, கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், இரண்டாம் திருமணத்துக்கு யாராவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக ஏற்படும். இப்போ அதே போல குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணு மற்றும் ஆறாம் அதிபதி, மூணு மற்றும் ஆறாம் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப மூணு கூடையவர் ஒன்பதுக்கு வரும் பொழுது முயற்சிகள் உங்களுக்கு தடைபடாம நடக்கும். நீங்க என்ன நினைத்து என்ன விஷயங்கள் செய்றீங்களோ அதற்கு அதற்குண்டான காரியங்கள் வெற்றிகள் ஆகும். சகோதரர்களுடைய உறவு மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மூன்றாம் இடங்கள் வெற்றியை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப நீங்க எதை செய்தாலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா குரு மூன்றாம் இடத்தையும் பார்க்குது, அவர் மூன்றாம் அதிபதியும் ஆகி ஒன்பதில் நிற்கிறார். அதே போல ஆறாம் அதிபதியும் ஆகிறார். அப்ப ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்பொழுது என்ன செய்கிறார்? கடன், நோய், வம்பு வழக்குகள் இது எல்லாத்தையுமே விலக்கி கொடுப்பார். பெரிய கடனா இருந்தாலும் கூட அதுல ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி அடைப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நோய் இருந்தா நல்ல மருத்துவர் கிடைப்பது, அல்லது நோய்க்குண்டான நல்ல மருந்துகள் கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு தேர்வு, அதே போல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய வேலைகள் எல்லாமே ஆறாம் இடம் தான். அப்ப அந்த ஆறாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் வீட்டுல இருக்கும் பொழுது யாராவது கவர்மெண்ட் வேலை, உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை இருக்கு அப்படின்னா அந்த ஆறாம் இடத்து அதிபதியான குரு வந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கோ அல்லது கவர்மெண்ட் வேலைக்கோ ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டங்கள்ல கேஸ் ஏதாவது இருக்குதுன்னா அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இது வந்து நம்ம பொதுவா எடுக்கக்கூடிய ஒரு பலன். இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்னது போல இந்த ராசி சக்கரத்துல இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய அஞ்சு கட்டத்திலையும் ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தா என்ன பலன் அப்படின்னு நான் சொல்றேன். குரு அந்த கிரகத்தை தொடர்பு, ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா ஒரு ஒளி கிரகம். அப்போ குரு உங்க ஜாதகத்துல இந்த இடத்தெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தா அதுல இருக்கக்கூடிய அழுக்குகளும் அதுல இருக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாக வெளியே தெரியும், வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். அதுல இருக்கக்கூடிய அழுக்குகளை விரட்டுவார். அதே போல இருளாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் கூட அந்த இருளை விலக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். இப்ப பாருங்க, துலா ராசிக்கு ஒண்ணு மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி பெயர் புகழ் மதிப்பு கிடைப்பது, அதே போல ஆயுள் பலம் தீர்க்கமாவது, கண்டங்கள் விலகுவது, இது போல விஷயத்தை எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எட்டுல குரு இருக்கும்பொழுது அவமானங்களை கொடுத்திருப்பார், தலைகுனிவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார், தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இப்போ அதெல்லாமே விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே எட்டாம் அதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா? அப்ப எட்டாம் அதிபதியும் ஆகும்போது என்ன செய்ய போகிறார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானங்கள், திடீர் பணவரவு, உயில் சொத்துக்கள், ஷேர் மார்க்கெட் மூலமாக வரக்கூடிய திடீர் திடீர் திடீர்னு வரும் இல்லைங்களா பணம் எல்லாமே, விபரீத ராஜயோகம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் எட்டு சம்பந்தப்பட்டாதான் விபரீதமாக ராஜயோகம் வேலை செய்யும். அப்போ அந்த எட்டாம் அதிபதியுமே பாருங்க உங்களுக்கு சுக்கிரனாகி குரு பார்த்தால் குரு சுக்கிரன் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ஜாதகத்துல குரு சுக்கிரனை பார்த்திருந்தாலும் அந்த அமைப்பை கொடுக்கும். கோச்சார ரீதியாக வரும்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் இதெல்லாமே உண்டு. ஏதாவது ஒரு வழியில லாட்டரியோ ஷேர் மார்க்கெட்டோ ஏதாவது ஒரு யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாயை குரு பார்க்கும் பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டு, பொருளாதார வளர்ச்சி அதிகமாகும், பண வரவு அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில பண வரவு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொண்டே தீர்வார். அதே போல ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒழுக்கத்தையும் சொல்லும், அதே போல பாருங்க குடும்ப அமையறதையும் சொல்லும். அப்போ இரண்டாம் இடத்தை குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் செவ்வாய். அப்ப ஏழுன்னா உங்களுக்கு திருமணம், அப்போ இரண்டுன்னா உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடியது. அப்ப குருவினுடைய பார்வையில செவ்வாய் வரும் பொழுது நிச்சயமாக குடும்பம் அமையும், எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு கை வந்து சேரும். எப்படி உங்களுடைய ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி வரன்கள் வேணும், ரொம்ப வருஷமா கல்யாணமே ஆகாம இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல குரு செவ்வாயை பார்க்கும்பொழுது நிச்சயமாக கல்யாணம் ஏற்பட்டே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பாத்தீங்கன்னா பார்ட்னர் போட்டு தொழில் பண்றதுன்னு சொல்றோம். அப்போ பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபங்கள், பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த பிரிவுகள் இதெல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து சனி பகவான். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஐந்தாம் அதிபதி. அப்போ இவர் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக வீடு, மனை, சொத்து சுகங்கள், வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார். ஏதாவது ஒரு பழைய வண்டியாவது ஒரு புது வண்டியாவது வாங்குவீங்க. அதே போல ஒரு இடம் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாமே குருவினுடைய பார்வைக்கு சனி வரும்போது ஏற்படுத்தி கொடுக்கும். அஞ்சாம் இடங்கிறது குழந்தைன்னு சொல்றோம். அப்ப குழந்தை உங்க வீட்டுல நிச்சயமா பிறக்கும்.
அஞ்சாம் இடங்கிறது குடும்ப ஒற்றுமை, அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், இது எல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம். ரொம்ப நாளா குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வமே எதுன்னு தெரியல தெரியல அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த குருவினுடைய பார்வைக்கு சனி வரும்பொழுது கண்டிப்பாக குல தெய்வம் உங்க கண்ணுக்கு தெரியும். குல தெய்வத்துக்கு ரொம்ப நாளா நேர்த்தி கடன் வச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட அதை நிறைவேற்றுறதுக்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு சனியை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுக்கு புதன். இந்த புதன் யாரு? ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. இந்த ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் இந்த ராசி சக்கரத்தில் இருந்தால் நிச்சயமாக பூர்வீக சொத்து, உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைப்பது, அல்லது பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல, ஏன்னா உங்களுக்கு முதல்லயே ஒன்பதுல குரு இருக்கார், அப்போ இந்த ஒன்பதாம் அடுத்த அதிபதியான புதனையும் குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ரொம்ப வருஷமா பிரச்சனை, பங்காளி தொல்லை, பங்காளிகள் மூலமாக இந்த இட பிரச்சனை, தடவழி பிரச்சனை நம்மளாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே இருந்தாலும் கூட இந்த குரு புதனை பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனைகளை ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து அவர் பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, நிம்மதியான உறக்கம் இருப்பது, பயணங்கள்னால பலனடையக்கூடிய ஒரு அமைப்பு. பன்னிரெண்டாம் இடங்கிறது கணவன் மனைவி அந்யூன்யத்தையும் சொல்றதுனால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யூன்யமாக அந்யூன்யமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, தீர்த்த யாத்திரை குடும்பத்தோடு போயிட்டு வர்றது, இதெல்லாமே.